ஓய்வூதியங்களை ரத்து செய்து அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. பிறப்புச் சான்றிதழ் தொடர்பில் புதிய வேலைத்திட்டம். குறைக்க வேண்டிய எரிபொருள் விலை புதிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படும் கேள்வி. அரசு ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி அனுர வழங்கியுள்ள உத்தரவாதம். மோசடிகளில் 473 பேர், பரீட்சைகள் திணைக்களத்தை மாற்றியமைக்க கோரிக்கை. மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதிய பலன்களை செப்டம்பர் 11, 2024 முதல் ரத்து செய்யும் அதிவிசேட வர்த்தமானியை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவினால் விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆளுநராக நியமிக்கப்பட்ட ஒருவருக்கு ஓய்வூதிய கொடுப்பனவுகள் 11/9/2024 இருந்து நிறுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு 11/9/2024 பின்னர் ஓய்வூதிய கொடுப்பனவுகளுக்கான கோரிக்கைகள் இலங்கை மத்திய வங்கியினால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்றும் மத்திய வங்கியின் ஆளுநர் வெளியிட்ட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத குழந்தைகளுக்கான பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் வேலை திட்டம் நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட்டு வருவதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் பிறப்புச் சான்றிதழ்கள் இல்லாத குழந்தைகளை இனங்கண்டு அவர்களுக்கு நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு சேவைகள் திணைக்களம் மற்றும் பதிவாளர் நாயகம் திணைக்களத்தினால் சான்றுகள் வழங்குவதே இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். கணிசமான எண்ணிக்கையிலான குழந்தைகள் பிறப்புச் சான்றிதழ் இல்லாமல் பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்வதற்காக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் பிரதேச செயலக மட்டத்தில் கடமையாற்றும் சிறுவர் உரிமைகள் ஊக்குவிப்பு உத்தியோகத்தர்களினால் இம்மாதம் முழுவதும் இச்செயற்பாடு மேற்கொள்ளப்பட உள்ளது. அக்டோபர் மாதம் முழுவதும் இந்த வேலை திட்டத்தினூடாக வழங்கப்படும் பிறப்புச் சான்றிதழ்களுக்கு எந்தவித கட்டணமும் அறவிடப்பட மாட்டாது என அரசாங்க தகவல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. தேர்தல் மேடைகளில் எரிபொருட்களின் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2 வாரங்களுக்கு முன்னர் ஒக்டேன் 92 ஒரு லிட்டர் துறைமுகத்திற்கு வந்திறங்கும் போது அதன் விலை 195 ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட ஒரு லிட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் 117 ரூபாய் வரி அறவிடுகிறது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகின்றது. வரம்பற்ற லாபத்தை பெறுகின்றார்கள்.
எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் 40% குறைக்கப்படும் என 2 வாரங்களுக்கு முன்பு மேடையில் பேசினார்கள். உண்மையில் 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு பெட்ரோல் ரூபாய் 195க்கும் டீசல் சுமார் 200க்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டாலும் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் ரூபாய் 117 வரியும் டீசலுக்கு சுமார் ரூபாய் 83 வரியும் அதிகமாக விதிக்கப்படுகிறது என தெரிகிறது. மேடையில் என்ன பேசினாலும் அதுதான் நிஜம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவுகளும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமார திசநாயக்கவிற்கு பெருமளவான மக்கள் வாக்களிப்பதை இந்நாட்டு உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அந்த மக்களும் நம்புகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளிடம் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அரசு சேவையின் செயற்பாடு தொடர்பான பிரஜைகளின் அதிருப்தி போன்றவன தாக்கம் செலுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடி மற்றும் ஊழல் இருப்பதாக மக்கள் நம்புவதாகவும் அதை தடுப்பதற்காகவே இம்முறை மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரச கட்டமைப்பு முழுவதும் பரவியுள்ள பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவதாகவும் அரச ஊழியர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அரச ஊழியர்களிடம் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். எதிர்வரும் 40 நாட்களில் நிலைமாற்ற காலமாகும் எனவும் அந்த காலப்பகுதியில் அரசு சேவையை வீழ்ச்சி அடையாமல் பேணுவதற்கு அரசு உத்தியோகத்தர்கள் பாடுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். முன்பிருந்த அரசு தலைவர்கள் அரசு அதிகாரிகளை ஊடகங்களுக்கு முன்பாக கேள்வி எழுப்பியது போன்று தான் ஊடகங்களுக்கு முன்னால் அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கப் போவதில்லை எனவும் இவ்வாறான ஊடக காட்சிகளை தான் ஏற்கவில்லை எனவும் அரசு ஊழியர்களின் கண்ணியத்தை பாதுகாத்து குடிமக்களை திருப்தி அடையும் அரசு சேவையை உருவாக்க தான் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பரீட்சை மோசடிகளில் 473 பேர் ஈடுபட்டுள்ளதால் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றியமைக்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், 2024ஆம் ஆண்டு பரீட்சைகள் சம்பந்தமான மோசடிகளில் ஈடுபட்ட 473 பேரின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அத்தோடு மோசடியில் ஈடுபட்டவர்கள் எந்த ஒரு பரீட்சைகளின் போதும் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் பிரதேச பணிப்பாளர் நாயகம் மற்றும் மூத்த அதிகாரிகளின் பெயர்களும் அடங்குகின்றன. எனவே தற்போதைய சூழ்நிலை பரீட்சை திணைக்களத்தை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டிய அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.